சிறுவர் கதைகள். சிங்கம் அசிங்கம். ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று வசித்து வந்தது. அதனுடைய மனைவி நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டது. அதனால் அது மிகவும் கவலையுடன் காணப்பட்டது. சிங்கத்திடம் நரி, புலி, கரடி, சிறுத்தை போன்ற மிருகங்கள் வந்து துக்கம் விசாரித்து சென்றன. சிங்கம் முன்போல் காட்டில் அதிகமாக நடமாடாமல் தன்னுடைய உணவிற்காக மட்டும் வெளியே செல்லும். மற்றபடி தன்னுடைய குகையிலேயே இருக்கும். எப்பொழுதும் அது தன்னுடைய மனைவியைப் பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தது. இப்படியே நாட்கள் பல ஆகிவிட்டன. சிங்கத்தின் நடமாட்டம் அதிகமாக இல்லாததால் ஒருநாள் புலியும் நரியும் சிங்கத்தைக் காண சென்றன. சிங்கம் மிகவும் சோர்ந்து போய் வேட்டைக்கு கூட செல்லாமல் கண்ணீருடன் காணப்பட்டது. புலியும் நரியும் சிங்கத்திடம், இன்னும் அழுது கொண்டிருந்தால் என்ன பயன்? அதனால் மனதை திடப்படுத்திக் கொண்டு வாழ பழகிக் கொள்ள வேண்டும் என்றன. அதற்கு சிங்கம், என்னுடைய மனைவி இல்லாமல் என்னுடைய பலம் அனைத்தையும் நான் இழந்துவிட்டேன். என்னுடைய மனைவிதான் நான் வேட்டைக்கு செல்லும்போது உற்சாகமும் ஊக்கமும் கொடுத்து வழி அனுப்புவாள். அதனால் அவள் இல்லாமல் என்னால் வேட்டைக்கு செல்ல மனமே இல்லை, சாப்பிடவும் பிடிக்கவில்லை என்றது. புலியும் நரியும் சிங்கத்திடம் சிறிது நேரம் பேசிவிட்டு குகையை விட்டு வெளியே வந்து தங்களுடைய இருப்பிடம் நோக்கி சென்றன. நரி தன்னுடைய இருப்பிடத்திற்கு செல்லும் வழியில் கரடி, சிறுத்தை, ஓநாய் முதலிய மிருகங்களை சந்தித்தது. நரி அந்த மிருகங்களிடம், சிங்கம் அது தன்னுடைய முழு பலத்தையும் இழந்துவிட்டது என்று அதன் வாயாலேயே சொன்னது என்றும் வேண்டுமானால் புலியிடம் கேட்டுப் பாருங்கள் என்றது. புலியும் தற்செயலாக அவ்வழியே வந்தது. கரடி, சிறுத்தை, ஓநாய் ஆகியோர் புலியிடம் நரி சொல்வது உண்மையா என்று கேட்டன. புலியும் அதற்கு ஆமாம், தானும் நரியும் சிங்கத்தை சந்திப்பதற்காக சென்றபோது சிங்கம் அதன் வாயாலேயே தன்னுடைய மனைவி இறந்த பின் தன்னுடைய பலம் அனைத்தையும் இழந்துவிட்டதாக சொன்னது என்று புலி மற்ற மிருகங்களிடம் கூறியது. இதை கேட்டவுடன் மற்ற மிருகங்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. ஏனென்றால் சிங்கத்தின் பலத்தை வைத்துதான் காட்டிலுள்ள மற்ற மிருகங்கள் அதற்கு பயந்து மரியாதை கொடுத்தன. ஆனால் சிங்கமே தன்னுடைய பலம் அனைத்தையும் தான் இழந்துவிட்டதாக ஒப்புக்கொண்டதால் தாங்கள் இனி சிங்கத்திற்கு பயப்பட வேண்டாம் என்று புலி, கரடி, நரி, சிறுத்தை, ஓநாய் முதலான மிருகங்கள் தங்களுக்குள் பேசி முடிவெடுத்தன. நான்கு நாட்கள் கழித்து புலி, கரடி, நரி, சிறுத்தை, ஓநாய் முதலிய மிருகங்கள் சிங்கம் அதன் குகைக்கு செல்லும் வழியில் உள்ள ஒரு மரத்தடியில் நின்று பேசிக் கொண்டிருந்தன. அப்பொழுது அவ்வழியே சிங்கம் வந்தது. சிங்கம் அமைதியாக அவ்வழியே அவர்களை கடந்து செல்கையில் புலியும் நரியும் தாங்கள் இனி யாரும் சிங்கத்திற்கு பயப்பட மாட்டோம் என்று அதன் காதில் விழுமாறு சற்று சத்தமாகவே சொன்னார்கள். சிங்கம் அதைக் கேட்டு ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக சென்றுவிட்டது. புலியும் நரியும் இப்படி சொல்லியும் சிங்கம் அமைதியாக சென்றதால் சிங்கம் உண்மையிலேயே தன்னுடைய பலத்தை இழந்துவிட்டது என்றும் அது பயந்துதான் அமைதியாக செல்கிறது என்றும் தங்களுக்குள் பேசிக்கொண்டன.
சிங்கத்தை அடிக்கடி புலி, நரி, கரடி, சிறுத்தை, ஓநாய் முதலிய மிருகங்கள் கேலி செய்து வந்தன. சிங்கமும் அமைதியாக அவர்களின் பேச்சைக் காதில் வாங்காமல் சென்றுவிடும். ஒரு நாள் சிங்கம் வேட்டைக்கு சென்று ஒரு மானைக் கொன்று அதை தன்னுடைய வாயில் கவ்விக்கொண்டு குகையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. சிங்கம் வழக்கம் போல் குகைக்கு செல்லும் வழியில் நரி, புலி, கரடி, சிறுத்தை முதலிய மிருகங்கள் நின்று கொண்டிருந்தன. சிங்கம் தூரத்தில் இருந்தே அவர்களை பார்த்துவிட்டபடியால் அமைதியாக நடந்து வந்தது. நரி மற்ற மிருகங்களிடம் சிங்கத்தின் வாயில் கவ்விக்கொண்டிருக்கும் மானை பறித்து வருவதாக கூறி சிங்கம் வரும் வழியில் குறுக்கே சென்று நின்றது. சிங்கமும் நரியின் அருகே வந்துவிட்டது. நரி சிங்கத்திடம் சிங்கத்தின் வாயிலுள்ள மானை தன்னிடம் கொடுத்துவிட்டு திரும்பி பார்க்காமல் ஓடிவிடுமாறு கூறியது. இல்லாவிட்டால் தான் சிங்கத்தை அடித்தே கொன்று விடுவதாக மிரட்டியது. சிங்கத்தின் வாயில் கவ்விக்கொண்டிருக்கும் மானை பிடித்து இழுத்தது. சிங்கம் ஏற்கனவே பசியில் வேறு இருந்தது. தான் கஷ்டப்பட்டு வேட்டையாடிவிட்டு தனக்காக கொண்டு வரும் இரையை மற்றவர் அபகரிக்க நினைப்பதால் அது இவ்வளவு நாட்கள் காத்த தன்னுடைய பொறுமையை இழந்துவிட்டது. கவ்வியிருந்த மானை கீழே வைத்துவிட்டு மிக கடுமையான கோபத்துடன் நரியை பிடித்து இழுத்து அதை இரண்டே அடியில் அதன் உடலை இரண்டாக கிழித்து எறிந்துவிட்டது. இவற்றையெல்லாம் மரத்தடியில் நின்று பார்த்துக் கொண்டிருந்த புலி, ஓநாய், கரடி, சிறுத்தை ஆகியோர் அங்கிருந்து நாங்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி மறைந்துவிட்டனர். சிங்கம் மானை தன்னுடைய வாயில் கவ்வி தன்னுடைய குகையை நோக்கி கம்பீரமாக நடந்து சென்றது. சிங்கம் சொன்னதை தவறாக எடுத்துக்கொண்ட நரி சிங்கத்திடம் வாலாட்டி தன்னுடைய முடிவை தானே தேடிக்கொண்டது. நரிக்கும் மற்றும் மிருகங்களுக்கும் தெரியாமல் போய்விட்டது சிங்கத்தின் வீரமும் பலமும் எப்பொழுதும் அதை விட்டுப் போகாதென்று.